நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியில நூத்தி எட்டு திவ்ய தேசத்தை பத்தி நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல தொண்டை நாட்டு திருத்தலங்களுடைய மேன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு சரித்திரமும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு. ஒவ்வொரு கோவில்லையும் எத்தனையோ கதைகளை நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு கோவிலுக்கு ஒரே ஒரு சரித்திரம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, ஏன்னா அவ்வளவு கதைகள் இருக்கு. இன்னைக்கும் இறைவனுடைய லீலா வினோதங்கள் நிகழ்ந்தபடியே தான் இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தவர்கள்ட்ட தான் நம்ம போய் கேட்டோம்னா அவர்கள்ட்ட இருந்து நமக்கு பல சுவாரஸ்யமான அனுபவங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறதுல சந்தேகமே கிடையாது. அந்த விதத்துல தொண்டை மண்டல திவ்ய தேசங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். தொண்டை மண்டலத்துல காஞ்சிபுரம் முடிஞ்சு சென்னையில அருகாமையில் இருக்கக்கூடிய திருத்தலங்களை எல்லாம் பார்த்துட்டே வரோம். அந்த விதத்தில் கிழக்கு கடற்கரை சாலை அப்படிங்கிறத பத்தி தான் நேற்றைய தினம் பார்த்தோம். என்ன திருத்தலம் நேத்தி பார்த்தோம்? திருவிடந்தை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திருவிடந்தைங்கிறது எந்த ரூட்ல இருக்கு அப்படிங்கும் பொழுது மகாபலிபுரம் அப்படிங்கிற பெயரை நான் சொன்னேன். இந்த மகாபலிபுரம் என்று சொல்லக்கூடியது ஆழ்வார்கள் வாக்கில் அமுதமாக எப்படி வந்தது, திவ்ய தேசத்துல என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா திருக்கடல் மல்லை அப்படின்ட்டு பெயர். திரு கடல் மல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதை தான் மகாபலிபுரம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம். இந்த திருக்கடல் மல்லை என்று சொல்லக்கூடியது அறுபத்தி மூன்றாவது Divya Desam, தொண்டை நாட்டு திருத்தலம். சரித்திரத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு திருநாமம் என்ன அப்படிங்கறதெல்லாம் வழக்கம் போல நம்ம பார்த்துடலாம். சுவாமிக்கு என்ன திருநாமம்? ஸ்தலசயன பெருமாள் அப்படின்னு பெயர். சலசயனம், தலசயனம் இப்படி நிறைய சொல்றது உண்டு. அர்த்தம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். ஸ்தல சயன பெருமாள் அப்படிங்கிறது இவருடைய திருநாமம். புஜங்க சயனத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கிழக்கு நோக்கிய திருக்கோலத்துல இருக்கார். அதுபோல தாயாருக்கு இங்க என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா நிலமங்கை தாயார்னு பேரு. தனிக்கோவில் நாச்சியாராக இருந்துருக்கா. பெருமாளுக்கு இங்க உற்சவ நாமம் என்ன அப்படின்னு பார்த்தா உலகுய்ய நின்றான் அப்படின்னு சொல்லக்கூடியது திருநாமமாக இருக்கு. அதே போல விமானமானது புண்டரீக விமானம் அப்படின்னு சொல்லப்படுவது, புஷ்கரணியும் புண்டரீக புஷ்கரணி அப்படின்னு அழைக்கப்படுவது. இப்படி அநேக பெருமைகளை கொண்டதுதான் இந்த திருக்கடல் மல்லையில இருக்கக்கூடிய ஸ்தலசயன பெருமாளுடைய கோவில். இந்த கோவிலுக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்க இருக்கோம். சரித்திரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவத புராணத்துல இந்த திருக்கடல் மல்லைய பற்றி சொல்லப்பட்டிருக்கு. வேற சில புராணங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. விஜயநகர் சாம்ராஜ்யம் சம்பந்தப்பட்ட புராணங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. தொண்டை நாட்டு ராஜாக்களுடைய புராணங்களை பத்தி சொல்லும் பொழுது அங்கேயும் மென்ஷன்ஸ் ஆஃப் திருக்கடல் மல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியறது. அது மட்டும் இல்ல, புண்டரீக மகரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய மகரிஷியை பற்றி பாகவத புராணத்துல பேசும் பொழுது அந்த இடத்துலயும் இந்த ஒரு சரித்திரமானது ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. சரித்திரத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லுவது ரொம்ப தொன்மையான ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு பாரத தேசத்துல நிறைய போர்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது ஹார்பர் அப்படின்னு எல்லாம் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா? நமக்கு அந்த மாதிரி கப்பல் துறைமுகங்கள் அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு நிறைய பார்க்கிறோம். ஆனா சங்க காலம் தொடங்கி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா அதுல ரொம்ப முக்கியமான ஒரு துறைமுகம் எது அப்படின்னா மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லுவது. சங்க இலக்கியங்கள்ல கூட மகாபலிபுரத்தை பத்தி ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு புராணத்துல சங்க இலக்கியத்துல பாடும் பொழுது இளந்திரையனை பற்றி ரொம்ப அழகாக பாடுகின்றார். இளந்திரையன் யாருங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா? தொண்டை நாட அரசாட்சி பண்ணின மன்னர்களில் அவரும் ஒருவர். முதல் முதல்ல இந்த தொண்டை நாடு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நாகக்கண்ணியனுடைய பையன் அப்படிங்கிறத காஞ்சிபுர திருத்தலங்களை பார்க்கும் பொழுது நம்ம பார்த்தோம். அந்த இளந்திரையன் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னரை பற்றி ரொம்ப அழகாக ருத்ர கண்ணனார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்து பாட்டுல பாடியிருக்கார். அந்த பத்து பாட்டுல இந்த மகாபலிபுரத்தை பத்தின மென்ஷன் இருக்கு. அது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா, வழ்டல்லாயமொடு உள்துறை தலை இப்புனல்லாடும் மகளிர் இட்ட பொலங்குழை இறை தேர் மணிச்சிரல் இறை செத்து எரிந்தன புள்ளார் பெண்ணை புலம்பு மடர் செல்லாத கேள்வி அந்தணர் அருங்கடன் இருத்த வேள்வி தூணத்து அசை இயவனர் ஓதிம விளக்கின் உயர்மிசை கொண்ட வை குருமீனின் பையத் தோன்றும் நீர் பெயற்று நீர் பெயற்று நீர் பெயற்று நீர் பெயற்று எல்லை போகி. சங்க காலத்து பாடல் இது. இந்த பத்து பாட்டுல நீர் பெயற்று அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. நீர் பெயற்று எல்லை அப்படின்னு சொல்கின்றார்கள் இல்லையா? இந்த நீர் பெயற்று அப்படிங்கிறது நீர்ப்பாயல், சலசயனம் இப்படிங்கிற வார்த்தை எல்லாமே திருக்கடல்மலை என்று சொல்லக்கூடிய மகாபலிபுரத்தை குறிக்கின்றது. புண்டரீக மகரிஷி அப்படின்னு சொல்லி ஒரு மகரிஷி, அவருக்கு பெருமாளிடத்துல ரொம்ப பக்தி, மகாவிஷ்ணு தான் அவருக்கு எல்லாமே.
எந்நேரமும் பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிற அவருக்கு பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணணும்னு ஒரு ஆசை. அதுவும் பெருமாளுக்கு எங்கேருந்து அந்த புஷ்ப கைங்கரியத்தை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வருதுன்னா, அவர் கடல்ல ரொம்ப அழகா சயனம் பண்ணிட்டு இருக்க கூடியவர் தானே, பார்க்கடல்ல சயனம் பண்ணிட்டு இருப்பாரே, பெருமாள் பார்க்கடல்ல இருப்பார், நம்ம அங்கேயே போய் அவருக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, அப்படிங்கிற ஒரு தாபம் இந்த மகரிஷிக்கு ஏற்படுகின்றது. அதனால புண்டரீக மகரிஷி அப்படி கிளம்பி வரார். கிளம்பி வந்தா கடல் சீற்றமாக இருக்கு. இந்த கடலை பார்க்கின்றார். ஆஹா, கடலுக்கு நடுவுல பெருமாள் இருப்பார் போல இருக்கு, நம்ம என்னமோ நுழைஞ்ச உடனே அங்க இருப்பார் அப்படின்னு நினைச்சுட்டோம். ஆனா கடலுக்கு நடுவுல தானே பெருமாள் இருப்பார். இப்ப நமக்கு வழி வேண்டுமே, இந்த நீரெல்லாம் விலகணுமே, அப்பத்தானே நம்ம போய் பெருமாளுக்கு பூவை சமர்ப்பிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாராம் புண்டரீக மகரிஷி. அப்ப அதற்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறார். இப்ப அவர் எந்த மாதிரி ஒரு ஸ்திதியில இருக்கார் அப்படின்னா, பக்தி அப்படி மேலிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்திதியில இருக்கார். பொதுவாக நமக்கே சொல்லுவோம் இல்லையா, ஒரு உணர்ச்சி அப்படிங்கிறத கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல்ல இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்றோங்கிறது நமக்கு தெரியாது, சரியா தவறா அப்படிங்கிறது தெரியாது. அதனாலேயே நம்ம முன்னோர்கள் நமக்கு ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை சொன்னார்கள். ரொம்ப கோபமா இருக்கும் பொழுதோ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் பொழுதோ எந்த முடிவுகளையும் நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு பெரியவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த மாதிரி இங்க இவர் அந்த உணர்ச்சிக்கும் அப்பால் பட்ட ஒரு நிலையில இருக்காராம். அதாவது பெருமாளுக்கு எப்படியாவது புஷ்ப கைங்கரியம் பண்ணணும், பார்க்கடல்ல இருக்கிற பெருமாளை பார்க்கணும், அவ்வளவுதான் அவருக்கு எல்லாமே. அதனால என்ன பண்ணினாராம், இந்த பூக்கூடைய ஒரு கையில வச்சுண்டு இன்னொரு கைய கொட்டாங்கச்சி மாதிரி ஆக்கிண்டாராம். கடல் நீரை இறைச்சி இறைச்சி இறைச்சு அந்த பக்கம் விட்டுன்னு இருக்கார். கொஞ்சம் கொஞ்சமா அப்படி இறைச்சு விட்டா எல்லா தண்ணியும் வெள்ளம் வந்துரும், நம்ம உள்ள போய் பெருமாளை பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அப்ப எல்லாரும் கூட சொல்லிட்டு போறாளாம், எப்போ நீங்க கடல் தண்ணி முழுக்க வெளியில எடுத்து எப்போ போய் பெருமாளை பாக்குறது அப்படின்னு கேக்குறவர்களுக்கு கூட பதில் சொல்றாராம். அது எவ்வளவு காலம் ஆனாலும் பரவாயில்ல, என்னால முடிஞ்ச அளவுக்கு வேகமாக எல்லா தண்ணியும் நான் வெளியில எடுத்துட்டு நான் போய் பெருமாளை சேவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த சமயத்துல பெருமாள் பார்த்தார், மனம் கனிந்தாராம். இவருடைய பக்தி எப்படி இருக்கு, அதற்கு உருகின பெருமாள் ஒரு வயோதிகனான ரூபத்தை எடுத்துண்டாராம். வயசான ஒரு அந்தணர் ரூபத்தை எடுத்துட்டு வந்தவர் இவர் முன்னாடி வந்து நின்று, ஐயா எனக்கு ரொம்ப பசிக்கின்றது, ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படின்னு கேட்டாராம். புண்டரீக மகரிஷி அவரை பார்த்து சொல்றார், ஐயா பெருமாளை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறத உத்தேசிச்சு நான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு அன்னத்தை எடுத்துட்டு வரணும்னு சொன்னா இந்த வேலை தடப்பட்டு போயிடுமே, இதை யார் செய்வது அப்படின்னு கேட்டார். அப்ப அந்த பெரியவர் சொல்றாரா, கவலை வேண்டாம், நீங்க வர வரைக்கும் உங்க வேலையை நான் பண்ணிட்டு இருக்கேன், நீர் சென்று எமக்கு ஏதாவது சாப்பிட எடுத்து வாரும் அப்படின்னு சொன்னாராம். இவர் உடனே அந்த புஷ்ப கூடைய அவர் கையில கொடுத்துட்டு தோ போய் உங்களுக்கு அன்னம் எடுத்துட்டு வரேன்னு போனாராம். இத்தனை பெருமாளை பார்க்கணுங்கிற ஒரு ஆரவாரம் இருக்கிற சமயத்துல கூட ஒருத்தர் வந்து உணவுன்னு கேட்டா அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய விஷாலமான மனசையும் பெருமாள் பார்க்கிறாராம். அங்கேருந்து எடுத்துட்டு வரார் உணவை. எடுத்துட்டே வரும் பொழுது இங்க பெருமாள் என்ன லீலை பண்ணினார் தெரியுமா? அத்தனை தண்ணியும் வெளியில எடுத்துட்டாராம். எல்லா தீர்த்தமும் கடல்ல சமுத்திரம்னு சொன்னாலே அதுல எவ்வளவு தீர்த்தம் இருக்குன்னு சொல்லிடவே முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட அந்த தீர்த்தம் முழுக்க வெளியில எடுத்துட்டாராம். எடுத்துண்டவர் இவர் வரார்னு பார்த்த உடனே பளிச்சுன்னு படுத்துட்டாராம். அழகா அப்படி சயனம் பண்ணிட்டாராம். இந்த புண்டரீக மகரிஷி வரார், அன்னத்தை எடுத்துட்டு அப்படி வரார், சாப்பாடு எடுத்துட்டு வந்தார்னா ஆச்சரியமாக பெருமாளுடைய ஒரு சேவை அவருக்கு கிடைக்கிறது. தீர்த்தமெல்லாம் என்னாச்சுன்னார், எல்லாவற்றையும் உமக்காக வெளியில தள்ளிட்டேன். தலத்தில் சயனம் செய்தார். எப்பவும் ஜலத்தில் சயனம் செய்யக்கூடிய, கடலில் சயனம் செய்யக்கூடிய பெருமாள் கரை தலத்தில் அழகா மண் அப்படின்னு சொல்லக்கூடிய தலத்துல சயனம் பண்ணிண்டாராம். அதனால ஸ்தலத்துல சயனம் பண்ணின பெருமாள் என்ற திருநாமம் ஸ்தல சயன பெருமாள் அப்படின்ட்டு இவருக்கு ஏற்பட்டதாம். அந்த ஸ்தல சயன பெருமாளை புண்டரீக மகரிஷி அவ்வளவு ஆனந்தத்தோடு பார்க்கிறார். அவருக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய அதே கோலத்துலதான் இன்னைக்கும் பெருமாள் இருக்கார். நீங்க கோவிலுக்கு போனா அங்க புஜங்க சயனத்துல இருக்கக்கூடிய ஸ்தலசயன பெருமாளையும் சேவிக்கலாம். அதே சமயம் பக்கத்திலேயே அவர் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப அழகா புண்டரீக மகரிஷி இருக்கக்கூடிய அந்த கோலத்தையும் பார்க்க முடியும். இப்படி இந்த ஸ்தலசயன பெருமாள் இந்த இடத்துக்கு எழுந்தருளுகின்றது அப்படிங்கிற ஒரு சரித்திரமாக இருக்கின்றது. அதே போல நம்ம திருவிடந்தையை பற்றி பார்க்கும் பொழுது திருவலந்தைன்னு ஒரு இடத்தை பத்தியும் பார்த்தோம். அங்கேயே பக்கத்துல இருக்க, அதாவது இந்த கடல் மல்லைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து ரொம்ப கிட்ட இருக்கக்கூடியது, விளக்குன்னு சொல்லுவா இல்லையா, அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான திருத்தலம். இந்த திருத்தலமானதுல என்ன பெருமை அப்படின்னு பார்த்தா, எப்படி திருவிடந்தையில இடது பக்கத்துல தாயார் இருக்காளோ அந்த மாதிரி இந்த இடத்துல வலது பக்கத்துல தாயார் இருக்கா. அந்த சுவாமியும் ஆதிவராக பெருமாள் அப்படின்னு பெயர். இந்த ஆதிவராக பெருமாளுக்கு ஒரு சரித்திரம் இருக்கின்றது. பெருமாள் இடத்துல ரொம்ப பக்தி கொண்ட ஒரு மன்னன் ஹரிகேசவர்மன் அப்படின்னு அவருக்கு பெயர். இந்த ஹரிகேசவர்மனுக்கு ஒரு ஆசை, ஒவ்வொரு நாளும் அவர் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, அவர் இருக்கிற இடத்துல இருந்து, எங்க கடல் மல்லை கிட்ட அவர் இருக்கார், அங்கேந்து தினம் திருவிடந்தைக்கு போவாராம். கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு மைல் அப்ப அந்த காலத்துல அவ்வளவு தூரம் வந்து பெருமாளை சேவிப்பாராம். சேவித்து திருவாராதனமெல்லாம் அவருக்கு செய்த பிற்பாடே இவர் மீண்டும் அவருடைய கிரகத்துக்கு வந்து சாப்பிடுவாராம். அது வரைக்கும் அவர் அன்னாகாரம் எதுவும் எடுத்துக்காதபடிக்கு இருப்பார். இது ஒவ்வொரு நாளும் பண்றார், ஒரு நாள் இல்ல, ஒவ்வொரு நாளும் தினம் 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 பன்னெண்டு மைல் போவார், பன்னெண்டு மைல் திரும்ப வருவார். அப்ப இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மைல் கிட்ட ஒரு நாளைக்கு பாத யாத்திரை மாதிரி தானே போயிட்டு வருவார். அப்படியே போயிட்டு பெருமாளுக்கு திருவாராதனம் முடிச்சு அதுக்கப்புறம் வந்துதான் சாப்பிடுவார். அப்படி ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தாராம். அதனால பெருமாள் இவருக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுட்டார்னா பெருமாள் நேரா வந்து நிக்கிறதுங்கிறது ஒரு விதம். மற்றொரு விதத்துல எப்படி வருவார்? அவளோட சுவாரஸ்யமா விளையாடுற மாதிரி வருவார். புண்டரீக முனிவருக்கு அழகா ஒரு முதியவராக வந்தாரோ அந்த மாதிரி இந்த ஹரிகேசவர்மனிடத்துல எப்படி வரார் தெரியுமோ? கொஞ்சம் பெரியவரா கூட மகாலட்சுமி தாயாரானவளை சின்ன பெண்ணா அழைச்சிட்டு வராராம். அப்படி ரெண்டு பேருமா வந்து இவரிடத்துல எங்களுக்கு ரொம்ப பசிக்கிறது, நாங்க சாப்பிடலாமா, ஏதாவது சாப்பிடத்தாரும்னு கேட்டார். இவர் பரபரபரன்னு அப்பதான் திருவிடந்தை கோவிலுக்கு கடமைன்னு இருக்கார். கடமைன்னு இருக்கிறச்சு இவ ரெண்டு பேர் எதிர் வந்து நின்று சாப்பிட கொடுன்னு கேட்டார். முதல்ல என்ன சொல்றார், நான் திருவாராதனை பண்ணணும், கோவிலுக்கு போகணும், பெருமாளை சேவிக்கணும், திருவாராதனை பண்ண முடியலன்னா என்னுடைய அன்றாட அனுஷ்டானத்துக்கு ஒரு பங்கம் ஏற்பட்டுடும், அதனால என்னை மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு சொல்றாராம். இவர் சொல்றார், ஆராதனையெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம், எங்களுக்கு ரொம்ப பசிக்கிறது, எங்களுக்கு ஏதாவது கொடுத்தா பெருமாள் சந்தோஷம் தானே படுவார், அதனால ஏதாவது சாப்பிட தாரும் ஐயா, சின்ன குழந்தைய வேற கூட்டின்னு வந்திருக்கேன், பெண் குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்கேன், அதனால ஏதாவது சாப்பிட தாரும் ஐயா அப்படின்னு கேட்க அந்த பெண்ணினுடைய முகத்தையும் பார்க்கிறார், பெரியவரையும் பார்க்கிறார். தேஜோமயமாக இருக்கின்றார்கள் இருவரும். சாப்பாடு வேணும்னு வேற வந்து நின்னுட்டா. அதிதி அப்படி வந்து நிற்கும் பொழுது ஆராதனை ஒரு பக்கம் உன் முக்கியம்தான், ஆனா என்ன பண்றது, பெருமாளை மனசுல இருந்து அங்கேயே பிரார்த்தனை பண்ணிட்டாராம். திருவிடந்தை பெருமாளை அந்த இடத்துலயே பிரார்த்தனை பண்ணிட்டு, பெருமாளே இன்னைக்கு இவர்களுக்கு அர்ப்பணம் பண்றேன், அதை திருவாராதனையா நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், இவர்களுக்கு நான் என்ன செய்கிறேனோ அதையே இன்று திருவாராதனையாக நீ ஏற்றுக்கொண்டு எனக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்து அவர்களுக்கு அழகா அப்படி ஆகாரம் தராராம். அவளும் அங்க சாப்பிட்டா. இவர் இவ்வளவு தூரம் திருவாராதனை பண்ணணும்னு நினைக்கிறாரே, வந்த அதிதிக்கு போடுவதை கூட பெருமாளுக்கு சமர்ப்பணம் என்று சொல்றாரே என்று உருகிய பெருமாள் இவருக்கு வராகமூர்த்தியாக சேவை சாதிக்கின்றார். வராக சுவாமியாக அப்படி சேவை சாதிச்சு தாயார வலது மடியில உட்காத்தி வச்சுக்கிறாளாம். நம்ம திருவிடந்தை பார்க்கும் பொழுது இடது பக்கம்ங்கிறத பார்த்தோம். திரு இடந்தை, இது திருவலந்தை, வலது பக்கம் வச்சுட்டு இருக்கிறதுனால திருவலந்தை அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கே பெயர். ஆதி வராக சுவாமி ஹரிகேசவர்மன் சொல்லக்கூடிய மன்னருக்காக அங்க வந்தார். இந்த ரெண்டு பெருமாளையுமே திருக்கடல் மல்லை போனா சேவிக்க முடியும். மூவரையும் சேவிப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு அநேகமான க்ஷேமங்களையும் தருவது. அதே மாதிரி இந்த திருக்கடல் மல்லையில நம்ம ஏற்கனவே ஒரு சரித்திரம் பார்த்தோம். திருநின்ற ஊருக்கும் திருக்கடல் மல்லைக்கும் இருக்கிற ஒரு சம்பந்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? பெருமாள் அங்க திருநின்ற ஊர்ல இருந்து கிளம்பி திருக்கடல் மல்லைக்கு தான் வரார்.
எதற்கு? திருமங்கை மன்னன் பாசுரம் வாங்கறதுக்காக தாயார் சொல்லி அனுப்பினான்னு. அப்பதானே பாடுறார், நித்தில தொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளை தலசயனத்தே கண்டேன் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் பாடுகின்றார் இல்லையா? அப்படி அதுவும் இந்த திருக்கடல் மல்லையில தான் நிகழ்ந்தது. இதெல்லாம் தாண்டி இந்த திருக்கடல் மல்லை என்று சொல்லக்கூடியது ரொம்ப மகோன்னதமான ஒரு திருத்தலம். எதனால்னா ஆழ்வாருடைய ஒரு அவதாரத்தினால். எந்த ஆழ்வார் இங்க அவதாரம் பண்ணினார் அப்படின்னு பார்த்தா பூதத்தாழ்வார் என்று சொல்லக்கூடிய முதலாழ்வார்களில் ஒருவர் இங்க திருக்கடல் மல்லையில தான் அவதாரம் பண்ணுகின்றாராம். குறுக்கத்தி பூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பூவில் இருந்து அவதாரம் செய்தவர். அதனால தான் பூத்த ஆழ்வார் அப்படிங்கிறது தான் பூத்தத்தாழ்வார் அப்படின்னு நம்ம சொல்கின்றோம். அது மட்டுமல்ல, பூதம் அப்படின்னு சொன்னாக்க ஞானம், அந்த வைராகியம் அப்படின்னு சொல்லுவதையே தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கடைபிடித்தவர் பூதத்தாழ்வார். அது மட்டும் கிடையாது, பெருமாளுடைய கதாயுதத்தினுடைய அம்சமாக அவதாரம் பண்ணினவர் தான் பூதத்தாழ்வார் அப்படின்னு. இந்த பூதத்தாழ்வார் அப்படின்னு முதலாழ்வார்களை பத்தி பேசும் பொழுது எந்த இடம் நமக்கு ஞாபகம் வரும்? திருக்கோவிலூர் சரித்திரத்தை தான் நம்ம நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். அந்த ரேழியில ஒருவர் படுக்க, இருவர் அமர, மூவர் நிற்க இடம் இருக்கு அப்படிங்கிறச்ச இருட்டான சமயத்துல நாலாவதாக பெருமாள் அங்க வருகின்றார். அப்போ இந்த மூவரும் பாடுகின்றார் இல்லையா? முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது வையம் தகழியான் ஆரம்பிக்க, அடுத்தவர் ரொம்ப அழகாக அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக, அதுதான் அன்பே தகழியான்னு சொல்லி பாடினவர் தான் பூதத்தாழ்வார். கடைசியில முடிக்கிறச்ச எப்படி முடிக்கிறாவா அப்படின்னு பார்க்கும் பொழுது திருக்கண்டேன் பொன்னேனி கண்டேன்னு மூன்றாவது திருவந்தாதி பாடி அவர் பூர்த்தி பண்றார். இந்த மாதிரி முதலாழ்வார்களுடைய ஒரு சரித்திரத்தையும் இந்த இடத்துல நம்ம நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். இவர்களுடைய பக்தி என்பது அளவிடப்பட முடியாத ஒன்று. இந்த பூதத்தாழ்வாரை பற்றி பாடும் பொழுது ரொம்ப அழகாக நமக்கு சொல்கின்றார்கள். திருக்குருகை பிரான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த பாட்டுல பூதத்தாழ்வாரை பற்றி நமக்கு ரொம்ப அழகாக சொல்கின்றார். என் பிறவி தீர இறைஞ்சினேன் இன் அமுத அன்பே தகளி அளித்தானை நன் புகழ் சேர் சீதத்தார் முத்துக்கள் சேரும் கடல் மல்லை பூதத்தார் கடல் மல்லை பூதத்தார் பொன்னம் கடல் ஆ. ரொம்ப அழகாக சொல்கின்றார். என் பிறவி தீர இறைஞ்சினேன் இன்னமுத அன்பே தகளி அளித்தானை நன் புகழ் சேர் சீதத்தார் முத்துக்கள் சேரும் கடல் மல்லை பூதத்தார் பொன்னம் கழல் அப்படின்னு வாழ்நாள் பிறவியில செய்த பாவங்கள் எல்லாம் விலகியது எப்போ அப்படின்னு பார்த்தா ஆழ்வாருடைய சரணார விந்தங்களை அடைந்த பொழுது என்று இறைவன் பெரியவனா பக்தன் பெரியவனான்னு ஒவ்வொரு தர்மமும் நம்ம பார்க்கும் பொழுதெல்லாம் பக்தனே சிறந்தவன் என்று இறைவன் நமக்கு உணர்த்துகின்றார். அப்படி திருக்கடல் மல்லையில இருக்கக்கூடிய ஸ்தலசயன பெருமாளுக்கு திருப்பல்லாண்டு கூறி அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.